கரெக்ட் தான் சித்தி. எங்க அம்மாவோட பேச்ச கூட கேட்காம நீங்க சொன்னதுக்கெல்லாம் நாங்க சரி சரின்னு சொன்னோம் பாருங்க, அது எங்க தப்புதான், எங்க தப்புதான்.
ம்,
இனியும் அந்த தப்ப செய்வதா இல்ல. சித்தி, மரியாதையா என் பையனை விட்டு சொல்லுங்க.
முடியாதுன்னா என்னடா பண்ணுவ? கேக்குறேன்ல, என்னடா பண்ணுவ? சொல்லு, சொல்லுடா, என்ன பண்ணுவ?
ஏய்
ஏங்க என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அறிவு இல்லையா உங்களுக்கு?
யோ போயா, உன் வேலையை பார்த்துட்டு போயா. உங்ககிட்ட இருந்து என் புள்ளைய எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும். போலீஸ் கிட்ட போனை போட்டு உங்களை அரெஸ்ட் பண்ண வச்சு அங்கிருந்து என் பையனை எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும்.
அறிவோட தான் பேசிட்டு இருக்கீங்களா? இப்ப சிக்கல்ல இருக்கிறதே நீங்க தான், மேடம் இல்ல. உங்க பையன் இப்ப மேடத்தோட கண்ட்ரோல்ல இருக்கான். அதை கூட புரிஞ்சுக்காம கை நீட்டுறீங்க. அவங்க சொல்றதுக்கு பணிஞ்சு போறதை தவிர உங்களுக்கு வேற வழியே இல்ல. முதல்ல போனை பாக்கெட்ல வைங்க. அட போனை பாக்கெட்ல வைங்க. மேடம் கடுப்பாயி ஒண்ணு கிடக்க ஒண்ணு செஞ்சிட போறாங்க.
கேட்டுட்டீங்கல்ல? உங்க பையன் என் பிடியில. இப்ப நான் என்ன சொன்னாலும் அத நீங்க கேட்டுதான் ஆகணும். அத விட்டுட்டு இந்த மாதிரி கையெல்லாம் நீட்டிட்டு இருந்தேன்னு வையே, சட்டுன்னு மஞ்சுக்கு ஒரு போனை போட்டா பட்டுன்னு உன் புள்ளைய சுட்டு தள்ளிடுவா. மஞ்சு என் கூட பிறக்காத தங்கச்சி, ஆனா இருந்தாலும் என்னோட உண்மையான விசுவாசி. எனக்காக கொலப்பழி ஏத்து கூட தயார். புரிஞ்சுதா?